நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல ஒரு வம்சத்தையே இன்று வரை துரத்தி கொண்டிருக்கின்ற நாக தோஷத்தை பற்றி பார்க்க இருக்கோம். பல வருடங்களுக்கு நடந்த உண்மை சம்பவம். பல வருடங்களுக்கு முன்பு ஒரு கிராமத்து பகுதி, அந்த கிராமத்துல வசதி வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு பணக்கார குடும்பம். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பணக்கார நபர். அந்த நபர் விவசாயம் செய்யறதுக்காக அந்த ஊர்ல ஒரு இடத்தை வாங்குறாரு. அந்த இடத்துல விவசாயம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேலையாட்களை விட்டு சுத்தம் செய்ய சொல்றாரு. சுத்தம் செய்ய சென்றவங்க அந்த வேலையாட்கள் சொல்றாங்க, அந்த இடத்துல ஒரு pambu putthu இருக்குது, அதை யாருமே அப்புறப்படுத்த தயங்குறாங்க. அதுவும் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அந்த பாம்பு புற்றை யாருமே அப்புறப்படுத்த மாட்டோம் அப்படின்னு வேலையாட்கள் எல்லாரும் சொல்லிடுறாங்க. ஆனா கடவுள் நம்பிக்கை இல்லாத அந்த பணக்காரர் அவரும் அவருடைய தம்பிகள் 2 பேரும் சேர்ந்து அந்த பாம்பு புற்றை இடிச்சிட்டு அந்த பாம்பு புற்றுல இருந்த பாம்பையும் கொன்னுடுறாங்க. ஒரு உயிரை கொன்றால் அது பாவம். பாவம்ங்கிறது வேற, தோஷம்ங்கிறது வேற. பாவம்ங்கிறது நம்மளை மட்டுமே பாதிக்கும், தோஷம்ங்கிறது நம்மளுடைய வம்சத்தையே பாதிக்கும். இப்ப ஒரு உயிரை கொன்னா அது எந்த இடத்துல பாவமாகவும் எந்த இடத்துல தோஷமாகவும் மாறுது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும். இப்ப ஒரு பாம்பு அப்படிங்கிறது ஒரு உயிர். அந்த உயிரை நம்ம கொன்னோம்னா அந்த பாவம் தான் வரணும். ஆனா அது எப்படி தோஷமாக மாறுது, எந்த இடத்துல அது தோஷமாக மாறுதுன்னா அதற்குன்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு. ஒரு சில நேரங்கள்ல அது தோஷமாக மாறும். அதாவது பாம்பு 2 பாம்புகள் இணைந்து இருக்கும் பொழுது அது கொல்லப்பட்டால் அது தோஷமாக மாறும். அது மட்டும் இல்லாம பாம்பு தனது முட்டைகளை அடைகாக்கும் போது அந்த பாம்பை கொன்றால் அதுவும் தோஷமாக மாறும். இந்த இடத்தை வாங்கி, அதாவது இந்த நிலத்தை வாங்கின அந்த பணக்காரர் அந்த புற்றை இடித்து பாம்பை கொல்லும் பொழுது அந்த பாம்பு அந்த இடத்தில் அடைகாத்து கொண்டிருந்தது. அந்த நேரத்துலதான் அந்த பாம்பை அவங்க அடிச்சு கொன்னுட்டாங்க. இதனால ஏற்பட்ட நாகதோஷத்தினால அவங்களுடைய சொத்துக்கள் அனைத்துமே அவங்கள விட்டு போயிடுச்சு. அவங்க குடும்பத்துல அடுத்தடுத்து விபத்து, நஷ்டம் போன்ற நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு அனைத்து சொத்துக்களுமே அவங்களை விட்டு போயிருச்சு. அந்த புற்றை இடித்து பாம்பை கொன்ற அந்த 3 அண்ணன் தம்பிகளும் குடும்பங்களுமே, அதாவது அவங்களுடைய குழந்தைகள் அனைவருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனையில அவங்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியா இருந்தது. அவங்க வம்சத்துல பிறக்கக்கூடிய நிறைய குழந்தைகள் அற்ப ஆயுள்ல குறைந்த வயதிலேயே இறந்தவங்களாகவும் அல்லது திருமணமானாலும் குழந்தை இல்லாதவங்களாகவும் ஒரு சிலருக்கு திருமணமே நடக்காமலும் இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலும் அந்த 3 அண்ணன் தம்பிகள் குடும்பத்திலேயும் ஏதாவது ஒரு பிரச்சனையோட இன்று வரைக்கும் அந்த நாகதோஷம் அவங்கள தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கு. தலைமுறைகள் பல தாண்டினாலும் நாகதோஷம் இன்று வரைக்கும் அவங்க குடும்பத்தை சுத்தி சுத்தி வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த மாதிரியான நாகதோஷம் ஏற்பட்டவங்க, இந்த மாதிரியான நாகதோஷம் உங்க குடும்பத்துல ஏற்பட்டு இருந்துச்சுன்னா யார் மூலியமா அந்த நாகதோஷம் ஏற்பட்டுச்சோ அவங்க எல்லாரும் ஒன்று இணைந்து நாக தேவதைக்கு வழிபாடு செய்யணும். நாக தேவதைக்குன்னு ஒரு சிறப்பான poojai இருக்கு. அந்த poojai செய்து, அதாவது அந்த புற்றை இடித்து பாம்பை கொன்ற அந்த இடத்துல போய் செய்யலாம். ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த இடத்துல போய் நீங்க செய்ய முடியல அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுடைய வீட்டிலேயே அனைத்து சொந்தங்களும் இணைந்து நாக தேவதைக்கு சாந்தி poojai செய்யறதன் மூலமாக உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்க குடும்பம் சுபிக்ஷமாக அடுத்த தலைமுறை நல்லபடியா வளர்றதுக்கு வாழ்றதுக்கு அது வழிவகை செய்யும். நம சிவாய.